நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அவர்கள் சொல்றதெல்லாம் சுத்தமா எங்களால கேட்க முடியாது அப்படின்னு இந்தியா வந்து அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. இதனால அரண்டு போய் அலறி போயிருக்காங்க அமெரிக்கா. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல நட்புனா என்னன்னு தெரியுமா, நண்பன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டியிருக்காங்க இந்தியாவும் ரஷ்யாவும். இந்த அதிரடியான சம்பவத்தை நாம் இந்த வீடியோல தொடர்ந்து பார்த்துடலாம். அதே போல இந்தியா வந்து எங்களை பழி வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சிருக்காங்க, மண்டியிட ஆரம்பிச்சிருக்காங்க ஒரு நாடு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவை தயவு செஞ்சு அனுசரிச்சு போங்க, இல்லைன்னா நாம வந்து மொத்தமா இழந்துருவோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு பின்லாந்துடைய அதிபர் வந்து கடும் எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு 50% வரியை விதிச்சிருக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதில் அவர் 25% வரி அப்படிங்கிறது ரஷ்யா கிட்ட நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால விதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் நம்முடைய நாடு இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயப்படல அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வந்து சலுகை விலையில வாங்கிட்டு வர்றாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் ட்ரம்ப் அவர்களுடைய அடாவடித்தனத்தை மதிக்காம நம்முடைய நாடு ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலாக சலுகை விலையில வந்து கச்சா எண்ணெய் வந்து வாங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிற பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. ட்ரம்ப்புடைய வரி விதிப்புக்கு நம்முடைய மத்திய அரசு கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வராங்க. இது வந்து நியாயமற்ற வரி, இருந்தாலும் நாட்டு நலனை கருத்துல கொண்டு இந்தியா வந்து செயல்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இதன் மூலமாக ரஷ்யா கிட்ட இருந்து கிடைக்கும் சலுகை விலை கச்சா எண்ணெயை தொடர்ந்து வாங்குவோம், ட்ரம்ப்புடைய வரிக்கு பயந்து நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறத நம்முடைய நாடு வந்து அமெரிக்காவுக்கு உணர்த்தினாங்க. இந்த நிலையில தான் கடந்த 27ஆம் தேதி இரண்டாம் கட்டமாக நம்முடைய நாட்டுக்கு அமெரிக்கா 25% வரி விதித்த நிலையில அன்று முதல் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தகவல் கிடைச்சிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நம்முடைய நாடு வந்து ரஷ்யா கிட்ட இருந்து 11.4 மில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக ப்ளூம்பெர்கே ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்காவுடைய 50% வரி அமலுக்கு வந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் இந்தியாவுடைய அரசு மற்றும் தனியார் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து 11.4 மில்லியன் பேரல் கச்சா எண்ணெயை வாங்கியிருக்காங்க. ட்ரம்ப்புடைய வரி மிரட்டல் காரணமாக ஆகஸ்ட் தொடக்கத்தில் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது கொஞ்சமாக சரிஞ்சிச்சு. ஆனால் தற்போது ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது அதிகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. ரஷ்யா தொடர்ந்து இந்தியாவுக்கு சலுகை விலையில கச்சா எண்ணெய் வழங்கிட்டு வர்றாங்க. இது ரஷ்யாவிடமிருந்து கூடுதல் கச்சா எண்ணெய் வாங்க இந்தியாவை தூண்டுது. இதனால வரும் மாதங்கள்ல ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு அதிக கச்சா எண்ணெய் வரலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதன்படி ஆகஸ்ட் மாதத்தை நம்ம ஒப்பிடும்போது செப்டம்பர் மாதத்துல இந்தியா வந்து 10% 20% வரைக்கும் அல்லது ஒரு நாளைக்கு 1.5 லட்சம் முதல் 3 லட்சம் பேரல்கள் வரைக்கும் கூடுதலாக ரஷ்யா கிட்ட இருந்து வாங்க திட்டமிட்டுள்ளதாக அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவுடைய வரியினால ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா வந்து நிறுத்தும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நினைச்சாரு. ஆனா நம்முடைய நாடு ட்ரம்ப்பை மதிக்காமல் தொடர்ந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை சலுகை விலையில பெற்றுட்டு வர்றாங்க.
இதன் மூலம் ட்ரம்ப்புடைய மூக்கை இந்தியா வந்து வெட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயில பெரிய தள்ளுபடியை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதுல இந்தியாவுக்கு ரஷ்யாவுடைய எண்ணெயுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீப்பாய்க்கு $3லேருந்து $4 வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் மாத இறுதியிலையும் அக்டோபர் மாதத்திலையும் ஏற்றப்படும் சரக்குகளுக்கு ரஷ்யாவுடைய யூரல் கிரேடு எண்ணெயின் விலை குறைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் நட்புனா என்னன்னு தெரியுமா, நண்பன்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு இந்தியாவுக்கு ஆஃபர் விலையில கச்சா எண்ணெயை புட்டின் அவர்கள் கொடுக்க முன் வந்திருக்கிறாரு. இதன் மூலமாக இந்தியாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு எங்களுடைய நட்பை பார்த்து கத்துக்கோ, நீ இன்னொரு நாட்டில் போய் உன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தணும் அப்படிங்கறக்காக மற்ற நாடுகளை பகைத்து கொள்ளாத, என்ன நடந்தாலும் உரிய நேரத்தில் தக்க நேரத்தில் கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிச்சு நண்பர்களே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஒரு 2-3 நாளைக்கு. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அதனால கலட்டி விட்டுட்டு போற உன்னையெல்லாம் நாங்கள் நண்பனை ஏற்றுக்க முடியாது, ஆதி காலத்து நண்பன் ரஷ்யா, நட்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பாடம் புகட்டியிருக்காங்க ட்ரம்ப் அவர்களுக்கு. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து எங்களை பழி வாங்கிருச்சு அப்படின்னு கதற ஆரம்பிச்சிருக்கு ஒரு நாடு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசி வந்த நாடுகள்ல ஒண்ணுதான் அசர்பைசான். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிட்டு வரும் அசர்பைசான் இந்தியா மீது தற்போது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கு. அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புல முழு நேர உறுப்பினராக சேரும் தங்கள் நாட்டின் முயற்சியை இந்தியா வந்து தடுத்து விட்டதாக சொல்லியிருக்கு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழு நேர உறுப்பு நாடாக தங்களை சேர விடாமல் தடுத்து இந்தியா பழிவாங்க முயற்சி செய்வதாக அசர்பைசான் குற்றம் சாட்டியிருக்கு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழு நேர உறுப்பினராக அசர்பைசான் முயற்சி செஞ்சதாகவும், ஆனால் இந்தியா தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த முயற்சியை முறியடித்து விட்டதாக அந்த நாட்டுடைய ஊடகங்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டுச்சு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுக்கு அசர்பைசான் ஆதரவு அளிச்சதுனால இந்தியா தற்போது பழிவாங்க முயற்சி செஞ்சதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அசர்பைசானுடைய அதிபர் இல்ஹாம் அலியேவ் அவர்கள் சீனாவுடைய தியான்ஜி நகர்ல பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை சந்திச்சு பேசினாரு. அந்த சந்திப்பின் போது இந்தியாவுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையில வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பை பாராட்டியதாகவும் சொல்லப்படுது. பயங்கரவாதத்தை ஆதரிச்சுட்டு வரும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்கும் அசர்பைசான் தற்போது இந்தியா தங்களை பழிவாங்கி விட்டதாக அபாண்டமாக சொல்லியிருக்கு. அசர்பைசான் அதிபர் அலியேவ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்கும் அசர்பைசானுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்தியா சர்வதேச அமைப்புகள்ல அசர்பைசானை பழிவாங்க முயற்சி செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதையெல்லாம் அசர்பைசான் கருத்துல கொள்ள போறதில்ல. பாகிஸ்தானுடனான சகோதரத்துவ உறவு வந்து எல்லாவற்றுக்கும் மேலாக முன்னுரிமை பெறுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழு நேர உறுப்பு நாடாக சேரவிடாமல் தடுத்ததன் மூலம் பன்னாட்டு ராஜதந்திர கொள்கைகளை இந்தியா மீறிவிட்டதாகவும் அசர்பைசான் ஊடகங்கள் குற்றம் சாட்டியிருக்கு.
அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா கூட மரியாதைக்குரிய நட்பை ஏற்படுத்தலை அப்படின்னா நாம வந்து தோற்று விடுவோம் அப்படின்னு பின்லாந்துடைய அதிபர் அலெக்ஸ் ஸ்டப் அவர்கள் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்கிறாரு. ஜி ஜின்பிங் அவர்கள் China வில் ஒரு இராணுவ அணிவகுப்பை ஏற்பாடு செஞ்சு உலகிற்கு அழிவுகரமான ஆயுதங்களை காட்டிய நேரத்தில் பின்லாந்து அதிபர் அமெரிக்காவை எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், வடகொரியாவுடைய சர்வாதிகாரி கிம் ஜாங் உன் ஆகியோரும் China வுடைய இராணுவ அணிவகுப்புல பங்கேற்றாங்க. இந்த இராணுவ அணிவகுப்புடன் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக ஜி ஜின்பிங் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக நம்பப்படுது. இராணுவ அணிவகுப்புக்கு சற்று முன்பே ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய உச்சி மாநாடு China வில் நடைபெற்றது. இதுல நம்முடைய பிரதமர் Modi அவர்களும் பங்கேற்றாங்க. இந்த நிலையில தான் பின்லாந்துடைய அதிபர் அலெக்ஸ் ஸ்டப் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உலகளாவிய தெற்கு இந்தியாவுக்கு மிகவும் கூட்டுறவு கண்ணியமான வெளியுறவு கொள்கையை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அமெரிக்காவுடைய செல்வாக்கு குறைஞ்சுவிடும். தற்போது மேற்கத்திய உலகம் பழைய உலக ஒழுங்கின் எச்சங்களை காப்பாற்ற முயற்சிப்பதில் மும்முரமாக இருக்கு. அதே நேரத்தில் புதிய அரசியல் பொருளாதார சக்திகள் வேகமாக உருவாயிட்டு வருது அப்படின்னு ஸ்டப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக விதித்த 50% வரியில அவர் சிறிதும் மகிழ்ச்சி அடையவில்லை அப்படிங்கிறத அவருடைய அறிக்கை வந்து உணர்த்துது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அமெரிக்காவுடைய புவிசார் அரசியல் நிபுணர் இவான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பின்லாந்துடைய அதிபரை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொன்ன ஒரு அறிக்கையில ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அதாவது கூட்டுறவு மற்றும் மரியாதைக்குரிய அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருந்தாரு. ஆனா உண்மையிலேயே இந்த இரண்டு வார்த்தைகளும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அகராதியிலே இல்லை. அதனால அமெரிக்கா இதை முன்னோக்கி எடுத்து செல்வதற்கான சாத்தியக்கூறு அடிப்படையில ஜீரோ தான் அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல மறுபக்கம் பின்லாந்துடைய அதிபர் ஸ்டப் அவர்கள் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டத்தை குறிப்பாக குறிப்பிட்டு இந்த சந்திப்பு மேற்கத்திய நாடுகளுக்கு உலகளாவிய அதிகார சமநிலை மாறிக்கொண்டு இருக்குது அப்படிங்கிறத நினைவூட்டுது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு சீனா, ரஷ்யா மற்றும் பிற முக்கிய ஆசிய மத்திய ஆசியா நாடுகளை உள்ளடக்கியது. இவை ஒன்றாக மேற்கத்திய செல்வாக்குக்கு சவாலாக இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இந்த சந்திப்பு வந்து வெறும் ராஜதந்திர நிகழ்வு மட்டுமல்ல, உலகளாவிய தெற்கு அதன் சொந்த சுயாதீன வெளியுறவு கொள்கை பொருளாதார விருப்பங்களை வளர்த்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான சமிக்கை. இந்தியாவும் அதே போல வேகமாக வளர்ந்துட்டு வரும் பல நாடுகளும் மேற்கு நாடுகளுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவை. மேற்கு நாடுகள் கூட்டு உரையாடல், மரியாதை, ஒத்துழைப்பை அதிகரிக்கலை அப்படின்னா புதிதாக உருவாகிட்டு வரும் மையங்கள் மேற்கத்திய நாடுகளை விட செல்வாக்கு மிக்கதாக மாறிடும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதனால இந்தியாவை வந்து அனுசரிச்சு போகணும் ட்ரம்ப் அவர்கள், இல்லை அப்படின்னா வெஸ்ட் அமெரிக்காவை இழந்துடுவீங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒண்ணு பின்லாந்துடைய அதிபர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா ட்ரம்ப் அவர்கள் இதையெல்லாம் காதுல வாங்குவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மாட்டாரு. அவர் வந்து தனக்கு வந்து என்ன தோணுதோ அதை தான் செய்வேன், யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அது நட்பு நாடாக இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, நான் வந்து அமெரிக்க மக்களுக்கு நல்லவனா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் ஒன்று செய்ய போய் தானே தான் தலையில மண்ணவாரி கொட்ட கதையா இப்போ ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய தலையில வந்து மண்ணவாரி போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒன்று செய்ய போய் இந்தியாவை பகைத்ததுனால இன்னைக்கு அமெரிக்கா முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக குரல்கள் எழ ஆரம்பிச்சிருச்சு. ட்ரம்ப் அவர்கள் பண்றது தப்பு, பண்ணுனது தப்பு, அவர் இதை சரி செய்யறதுக்கு கண்டிப்பா இந்தியா கூட உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 50% வரியை வந்து குறைக்கணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பா ட்ரம்ப் அவர்களுடைய கதை முடிஞ்சிரும் அப்படின்னு. அதே போல ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக பல பேர், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களை விட்டுருங்க, அமெரிக்கால பலருமே வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதுக்கு இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் இருந்தார்லே, அவருடைய அரசாங்கத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், ஏன் ஆளும் கட்சி அங்கே இருக்கும் மக்கள் பலருமே வந்து கடுமையாக வந்து எச்சரிக்கை விடுத்துட்டோம், கடுமையாக வந்து பேசிட்டு வர்றாங்க. இது உண்மையிலேயே ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதெல்லாம் எப்படி அவர் வந்து சரி செய்ய போறார் அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும், இந்தியாவை பகைத்தால் அது யாராக இருந்தாலும் சரி அதனுடைய பின்விளைவு மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறத இந்தியா தொடர்ந்து நிரூபிச்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறதான் இந்த செய்தி மூலமா நாம உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.